Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடுவோம். நம்மை மறவாமல் காக்கின்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக இருப்பதனால் தான் இந்த உலகத்தில் ஒவ்வொரு நாளும் நம்ம ஜீவனோடு சுகபலத்தோடு சத்துருவுக்கு முன்னாடி ஒரு சவாலாக நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த தேவன் என்றென்றைக்கும் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துகின்றவர். அவருக்கு நன்றி சொல்லி நாம் இந்த பாடலை சேர்ந்து பாடுவோம். மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். என்னை மறவாமல் நினைத்தீரையா, மறவாமல் நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. எபினேசர் நீதானையா, இதுவரை உதவினீரே. எல்ரோயி எல்ரோயி என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன். நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. பலவீன நேரங்களில் பெலன் தந்தீரையா. சுகமானேன் சுகமானேன் தழும்புகளால் சுகமானேன், என் குடும்ப மருத்துவர் நீரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே.
சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. கர்த்தாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த அதிகாலை பொழுதுல உங்க சத்தம் கேட்டு உங்க கிருபையை பெற்றுக்கொண்டு இந்த பொல்லாத உலகத்திலே ஜெயம் பெற்றவர்களாக நாங்கள் போய் எல்லாவித நன்மைகளை சுதந்தரித்துக் கொள்ளும்படி எங்களை வழி நடத்துவீராக. பூமியில் உள்ள வம்சங்கள் எங்களுக்குள், எங்கள் சந்ததிக்குள் ஆசீர்வதிக்கப்படும்படி எங்களை தகுதிப்படுத்துங்க. எங்கள் குடும்பங்கள், எங்கள் பிள்ளைகள், எங்கள் சந்ததியை தகுதிப்படுத்துங்க. எங்களை தேசத்திற்கும் உலக நாடுகளின் பல பகுதிகளிலே இருக்கிற ஒவ்வொருவருக்கும் எங்களை ஆண்டவரே, நீர் ஆண்டவரே ஒரு ஆசீர்வாதமான பாத்திரமாய் நடத்துவீராக, மாற்றுவீராக என்று ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆண்டவரே கருவிகளாக அவரவர் குடும்பங்களிலே, எங்கள் குடும்பங்களிலே, எங்கள் தேசத்திலே, நாங்கள் இருக்கிற பகுதிகளிலே, வேலை செய்கிற, பிஸ்னஸ் பண்ணுகிற பகுதிகளிலே பயன்படுத்துவீராக. ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே, எங்களோடு தங்கிரும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளில் நாம் தேவ செய்தியை பார்க்கலாம். சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துகிறவர் நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர். நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன் தான். ஆனாலும் சில நேரங்களில் நாம் இந்த உலகத்திலே சில பாதைகள் வழியாக நாம் கடந்து போகிறோம். அந்த நேரத்திலலாம் நாம் அனுபவிக்கின்ற ஒவ்வொரு வேதனையான காரியங்கள், இல்லைன்னா ஒரு நெருக்கமான சூழ்நிலைகள், ஒருவேளை எதிர்பாராமல் நாம் சந்திக்கின்ற சில பிரச்சனைகள், அதுவரைக்கும் ஒருவேளை மறைந்திருக்கிற தீமைகள் வெளிப்படுத்தப்படும் போது, இவ்வளவு காலங்கள் இப்படித்தான் நம்ம வாழ்ந்தோமா என்று சொல்லி நினைக்க வைக்கிற தருணங்கள் வரும்போது, இன்றைக்கு ஆண்டவராகிய கர்த்தர் சமூகத்தில் நாம் சோர்ந்து போக அவசியம் இல்லை. வசனம் சொல்லுகிறது 1 பேதுரு 5:10-11, கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்காக அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே. அப்போ இன்று நாம் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம்?
And the God of all grace who called you to his eternal glory in Christ. இப்போ இதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்னு 1 Peter, 1 Peter 5:10 அந்த வேர்ஸில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ ஆண்டவர் இதற்காகத்தான் அழைத்திருக்கிறார். கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது மகிமை, நித்திய மகிமைக்கு அழைத்திருக்கிறார். இன்னைக்கு இந்த உலகத்தில் இக்காலத்து பாடுகள் இனி வரப்போகும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. நமக்கு நல்லா தெரியும். நீங்கள் யோசித்து பாருங்கள், எத்தனையோ வருடங்களுக்கு முன்பாக நம்ம பட்ட கஷ்டங்கள், கடந்து வந்த பாதைகள் இந்த நாளில் எத்தனை மகிமையை நமக்கு கொண்டு வந்திருக்கிறது என்பதை யாருமே மறக்கவே முடியாது, மறுக்கவே முடியாது. ஒருவேளை இந்த நாட்களில் நம்ம போகிற பாதையும் நமக்கு கடினமாக இருக்கும், எத்தனை காலங்கள் இப்படியே நாங்கள் போகிறது என்று நினைக்கிறது போல தோன்றலாம். ஆனால் இதுவும் கூட மகிமையான காரியத்தை நமது வாழ்விலே கொண்டு வரும் என்பதில் ஒரு சந்தேகமும் இல்லை. வசனம் சொல்லுகிறது, கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கின்ற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலை நிறுத்துவாராக. கொஞ்ச காலம் பாடுகள் தான். இன்னைக்கு அநேக வியாதிகள் வழியாக போகிறவங்க, முதிர்ந்த வயதிலே சில பேர் தள்ளப்பட்டவர்களாய், அதாவது தள்ளாடும் வயதில் இருக்கிறவங்க, இல்லைன்னா அதற்கு முன்பு கூட ஒரு அருமையான சகோதரி நல்ல ஆரோக்கியமாக இருந்தவங்க, ஆனால் ஆலயத்துக்கு வருவாங்க. நான் அவங்க ஞானஸ்தானம் பெறலை, ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் பெறலை. ஆரம்ப காலங்களிலே வந்து ஆலயத்திற்கு போகிறவங்களா, சபைக்கு போகிறவங்களா, லிங்கில் வந்து கலந்து கொள்ளுகிறவங்களா இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டவங்களா இருந்தாங்க. ஆனால் ஒரு முறை அவங்களுக்கு வீட்டில் இருக்கும்போது அந்த கொய்யா பழம் வந்து அது காய் பக்குவத்தில் இருக்கிறத சாப்பிட்ருக்குறாங்க. அப்போ சாப்பிடும்போது அது நெஞ்சில் வந்து அடைச்சிருந்துருக்கு. அவங்க வீட்டை விட்டு வெளியே ஒரு இடத்துல இருந்த உடனே அவங்க சொன்ன வார்த்தை என்னன்னா, ஆண்டவரேன்னு சொல்லி அந்த நேரம் அவங்க பயந்துட்டாங்க. அந்த ஒரு மரண பயம் வந்துருச்சு. அப்போ அவங்க பக்கத்தில் இருந்த 2-3 லேடிஸ் கிட்ட சொன்னாங்களாம், எனக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அதே சமயத்தில் அவங்களால முடியலை, விழுங்கவும் முடியல, எடுக்கவும் முடியலன்னு உடனே, ஆண்டவரே நான் ஆவியும் கரத்தில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த நேரம் என்னை எடுத்துக்கொள்ளும்னு ஒரு ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு செகண்டில் அவ்வளோதான், அந்த இடத்துலையே அவங்களுடைய உயிர் பிரிஞ்சு ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு போயிருக்கிறாங்க என்பது என்னுடைய நம்பிக்கை. ஏன்னா அவங்க ஞானஸ்நானம் பெறலை தான். ஆனால் பார்த்தீங்கன்னா கடைசியாய் அவங்க நல்ல நினைவோடு இருக்கும்போதே தேவனுக்கு ஒப்பு கொடுத்து அந்த சமயத்தில் அவர்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டதுனால நிச்சயமாக அந்த சகோதரி ஆண்டவருடைய ராஜ்யத்தில் இருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். ஆனால் வசனம் சொல்லுகிறது, அவங்களுக்கு பாடு அனுபவிச்சிருவோமோ, இது என்ன நடக்குமோ, எங்களை யாருமே கொண்டு போகிறதுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிற அளவுக்கு நான் என் வீட்டில் இல்லையே, நான் வெளியில் இருக்கிறேன், ஒரு இடத்துல இருக்கிறேன். எனக்கு அறியாதவங்க, இயேசுவை அறியாதவங்க தான் அந்த இடத்துல பக்கத்தில் இருந்திருக்காங்க. ஆனாலும் அவங்க ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறாங்க பாருங்கள். இப்போ அந்த நேரத்தில் அவங்களுக்கு தோணுனது என்னன்னா, இந்த உலகத்தில் நமக்கு இந்த பாடுகளில் நம்ம பட்டு நம்ம வேற ஏதாவது ஆயிடக்கூடாதுன்னு இமீடியட்டாக அவங்க என் ஆவியை உன் கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன், எடுத்துக்கொள்ளும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு செகண்டில் அவங்களுடைய ஜீவன் பிரிந்து போனது. இது கேள்விப்படும்போது அவங்க குடும்பம் எல்லாத்துக்கும் ஒரே ஷாக்கு தான். அப்படிதான் நம்முடைய வாழ்க்கை ஒரு நிழலை போன்றது, ஒரு புகையை போன்றது, ஒரு மேகத்தை கலைந்து போகிற மேகத்தை போன்றது தான் நம்முடைய வாழ்க்கை. ஆனால் இந்த வாழ்க்கையை ஒரு பெரிய காரியமாக நினச்சி இந்த உலகத்தில் எனக்கு பாடுகள் வேணாம், பிரச்சனைகள் வேண்டாம், இங்கே இருக்கிற வரைக்கும் நான் சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க தேவன் இல்லாமல் நான் என்ன வழியை பின்பற்றுறேங்க நிறைய பேர் நினைக்கிறாங்க பாரு. என்னதான் பிரச்சனை வந்தாலும் கர்த்தரை தேடுவதற்கு மனதற்று போன எத்தனையோ பிள்ளைகளை நம்ம பார்க்கிறோம். ஆனால் நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம் யோசித்து பாருங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் அவர்தான் வழி, சத்தியம், ஜீவன். அந்த தேவனாகிய கர்த்தர் நம்ம மேலே அன்பு வைத்து, பிதாவாகிய தேவன் நம்ம மேலே வச்ச அன்புனால் தன்னுடைய ஒரே குமாரன் இயேசுவையே நமக்காக கொடுத்து, அவர் 33 வருஷங்கள் நம்மோடு கூட ஒரு மனிதராக உலாவி வந்து அப்படியாய் வாழ்ந்து நமக்காகவே மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து பிதாவினுடைய சமூகத்திலிருந்து ஆவியானவரை கொடுத்து இத்தனை அன்பு வைத்திருக்கிற நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவர் அவருக்கு நாம் இடம் கொடுத்து இந்த உலகத்துல வாழும்போது ஆண்டவராகிய கர்த்தர் நிச்சயமா அவர் எப்படி எல்லாவற்றையும் ஜெயித்து அவர் இன்றைக்கு ஜெயம் எடுத்தவராய் பிதாவினோடு கூட சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிறார், அதே போல நம்மையும் அமரச் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இப்ப நம்ம இதற்கு தான் நம்மை அழைத்தார். இந்த அழைப்புல நம்மை சரிப்படுத்துகிறார், சீர்படுத்துகிறார். நம்ம உபத்திரவ காலங்கள், ஒரு புடமிடுகிற காரியம் வரும்போது பாருங்க, அநேகர் வழுவி போயிடுவாங்க. தங்களுடைய மூல அறிவுல என்னெல்லாம் பண்ணணும். சாலமோன் சொல்றாரு, நான் அனுபவியாத ஒரு பாவமும் கிடையாது, நான் சாப்பிடாத ஒரு உணவும் கிடையாது, என் கண்ணு எதெல்லாம் இச்சித்ததோ அத்தனையும் நான் செய்து முடித்தேன். ஆனால் முடிவில் என்ன, மாயை மனதுக்கு சஞ்சலம் என்று சொல்லுகிறார். இதுதான் வாழ்க்கை என்று கடைசியில் அவர் உணர்ந்து எத்தனை நீதிமொழிகளை எழுதி நமக்காக பார்த்தீங்கன்னா பல புத்தகங்களை அவர் எழுதியிருக்கிறார். நம்ம பார்க்கிறோம். அந்த சாலமோன் எழுதின புத்தகங்களை நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். எல்லாம் மாயை பிரசங்கியில் நம்ம பார்க்கிறோம். இப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளாய் நாம் இருக்கிறோமே, இந்த பாடுகள் எதற்காக? நம் நித்தியத்திலே தேவனோடு கூட வாழுகிற வாழ்க்கைக்காக நம்மை சீர்படுத்துகிறார், சிறப்படுத்துகிறார். எல்லாமே நம்ம ஸ்மூத்தாக போச்சுன்னா என்ன செய்வோம்? ஆண்டவரோடு கூட நேரம் செலவிடவே மாட்டோம். கர்த்தரை நோக்கி நினச்சி பார்க்கவே மாட்டோம். அவரை நோக்கி பார்க்கிற ஒரு இருதயம் கூட இருக்காது பாருங்க. இன்றைக்கு எத்தனை பேர் அப்படிப்பட்ட வாழ்க்கையில வாழ்ந்து ஓடிக்கொண்டே இருக்கிறாங்க. அப்போ வசனம் சொல்லுகிறது, நான் உன்னை சீர்படுத்துவேன். எபிரேயர்ல சொல்லப்பட்டிருக்கு, உங்களுக்கு உலக பிரகாரமான தகப்பன்மார் தாய்மார் என்ன செய்வாங்க? தங்களுக்காக இந்த உலகத்துல என் பிள்ளை கெட்ட பேர் வாங்கிடக்கூடாது, என்னுடைய பிள்ளை என்னுடைய பிள்ளைகள் வந்து எந்த இடத்துக்கு போனாலும் அவர்கள் சாட்சியாக இருக்கும். நல்லா படிக்கலன்னா அம்மா அப்பா அடிப்பாங்க. சர்ச்சுக்கு வரலன்னா அடிக்கிறாங்களோ இல்லையோ, தன்னை நல்லா படிக்கலைன்னா அடிப்பாங்க. அதே மாதிரி வசனங்கள் படிக்கிறதுக்கு அவங்க அடிக்கிறாங்களோ இல்லையோ, ரிப்போர்ட்டில் வந்து அவங்க நல்ல மார்க்ஸ் எடுக்கலன்னா அடிக்கிற நிறைய பேர் காணப்படுறாங்க. அடிப்பாங்க, கண்டிப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. இந்த பிள்ளை நல்ல ஒரு உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படணும்னு எவ்வளோ பிரயாசப்படுகிறவங்க, அந்த பிள்ளைக்கு நல்ல சுபாவங்கள் இருக்குதா, கிறிஸ்துவின் அன்பு இருக்குதா, பொறுமை இருக்குதா, இல்லைன்னா பெருமையான காரியங்கள் வந்து என் பிள்ளை விடுவிக்கப்படணுமே நினைக்கிறதே கிடையாது. அவங்களுக்கு கல்வி அறிவு கொடுத்து, அதை கொடுத்து, இதை கொடுத்து, பணத்தினால என்னெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனையும் செயலாக இந்த உலகத்துல காணப்படுகிறாங்க. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உன்னை சீர்படுத்தி சிறப்படுத்தி பலப்படுத்தி நான் உன்னை நிலை நிறுத்துவேன் என்று சொல்லி. மோசேயின் மீது இருந்த அழைப்பு பார்த்தீங்களா, அந்த அழைப்பெல்லாம் ஒரு நாள் மாறவே மாறாது. நம்ம நினச்சிக்கிறோம், நான் தப்பிச்சு போய்கிட்டே இருக்கிறேன், நான் ஆண்டவர் என்னை அழைத்தாலும் அந்த அழைப்புக்கு என்னை விட்டு கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லி நம்மளை நிறைய பேர் ஓடலாம், நம்ம நினைக்கலாம். ஆனால் மோசே மேலே ஒரு அழைப்பு இருந்ததுனால குழந்தையிலையும் அவனால் அவனை சாகடிக்க முடியல. பார்வோனுடைய அரண்மனையில இருந்தாலும் அந்த பார்வோனுடைய அந்த செல்வாக்கு அதையெல்லாம் அந்த லக்ஸரியஸ் லைஃப் அவருக்கு முழுக்க அங்கே இருக்கிறதுக்கு பிடிக்கல. அங்கேருந்து ஓடி வனாந்திரத்துக்கு போய் தேவனால் சந்திக்கப்பட்டு அதுக்கப்புறமா என்ன செய்கிறாரு, உன்னை யார் எங்க மேல அதிகாரியாக்கினாங்கன்னு அதே ஜனங்களுக்கு நடுவுல தேவனால் வல்லமையுள்ள ஒரு கருவியாக அனுப்பப்படுகிறார். இப்ப இன்னைக்கு நம்ம வாழ்க்கையை யோசித்து பார்க்கும்போது நம்மை அழைத்த அழைப்பு தெரிந்து கொள்ளுதல், அதற்கு நேராக நிச்சயமா நம்ம நடத்தப்படுவோங்கிறது உறுதி. ஆனா அந்த நடத்தப்படுவதற்கு ஒரு குயவன் கையில ஒரு களிமண் போல நம்ம இருக்கிறோம். அந்த களிமண் என்ன செய்யணும், குயவன் கையில அடங்கி இருக்குது. அப்போ அடங்கி இருக்கும்போது அந்த குயவன் என்ன செய்யறார், அருமையான ஒரு கருவியாக அந்த மண்ணை கொண்டு நல்ல அழகான பாத்திரமா மாற்றி தன்னுடைய மனசுல ஒரு தீர்மானம் வச்சிருப்பாரு. அதை மாதிரி மாற்றி வனைந்து சுத்தி எடுத்து அதுக்கு பெயிண்ட் பண்ணி எல்லாம் பண்ணி பார்த்தீங்கன்னா வைத்தா அது எவ்வளவு பிரமாதமாக இருக்கிறது. நம்ம வீடுகளில் கூட சமைக்கிற பாத்திரங்களில் அந்த மண் பாத்திரங்களை சமைக்கிறது, அதில் நம்ம வைத்து தண்ணி குடிக்கிறது, அது எவ்வளோ ஒரு ஆரோக்கியமாகவும் நல்ல ஒரு மிகவும் அது விரும்பத்தக்கதாக காணப்படுகிறது என்று நமக்கு நல்லா தெரியும். அப்போ இன்றைக்கு அதை வச்சு எவ்வளோ அழகழகான காரியங்கள் நம்ம வீடுகளில் வைத்து அதை மகிழ்ச்சியாய் அதை பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொன்றுத்துக்கு ஒரு இடம், ஒரு மதிப்பு, ஒரு ஒரு விலை கிரயம் இதெல்லாம் கொடுத்தா நமக்கு கிடைக்கும். அது அப்படிலாம் நம்ம யூஸ் பண்ணுகிறோம். இப்போ இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நம்ம இந்த வாழ்க்கையில நம்ம தேவனால புடமிடப்படும் போது, எனக்கு ஒரு ஆசை என்னன்னா, நம்ம உயிர் வாழ்கிற காலம் ஏதோ ஆண்டவருக்கு செய்யணும். எங்க தூக்கி போட்டாலும் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது போல அந்த மரம் என்ன செய்யும், ஒரு சின்ன மழை பட்ட உடனே சில மரங்கள் எல்லாம் துளிர்க்க ஆரம்பிக்கும். அது மாதிரி நம்ம கூட எங்க வெட்டி போட்டாலும் அங்க துளிர்க்கணும். தேவனுக்காக ஒரே ஒரு வாழ்க்கை, கடைசி வரைக்கும் ஓடி முடிக்கிற ஒரு வாழ்க்கையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த தெரிந்து கொள்ளுதல் அது ஆண்டவர் அதுக்காக தான் நம்மளை உடைக்கிறார். பல பாதைகள் எல்லாம் முடிஞ்சிருச்சு நம்ம நினைக்க முடியுமா? நான் நிற்கிறேன்னு சொல்லி சொல்ல முடியுமா? வசனம் சொல்லுது, தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடி எச்சரிக்கையா இருக்க கடவன் என்று சொல்லி. அப்போ நம்ம கடைசி பரியந்தம் ஓடணும். அந்த ஓட்டத்தை பண ஆசைய அதுல விழுந்து விடாதபடி, பொருளாசையில புகழாசையில அதை மாதிரி இச்சைகளிலே விழுந்து விடாதபடி நம்ம என்ன செய்யணும்? தேவனை கடைசி வரைக்கும் மறுதலியாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து நம்ம தேவராஜ்யத்துக்கு போகணும். இதுதான் நமக்காக தேவன் கொடுத்திருக்கிற ஒரு அழைப்பு. அதுக்காக நம்ம விரும்பின அனைத்தையும் நமக்கு அப்படியே கொடுத்துற தேவன் அல்ல. நம்மளை அந்த ராஜ்யத்துக்காக, நித்திய ராஜ்யத்துக்காக இந்த உலகத்துல நம்மை அருமையாக நடத்தி வருகிற நல்ல குயவனாக இருக்கிறார். இப்ப அவர் கரத்துல நாம் அடங்கி இருக்கும்போது அவர் நல்லா நம்மை அருமையாய் பார்த்து கொள்ள வல்லவர். எவ்வளவு தேவன் நம்ம மேல அன்பு வைக்கிறார் பாருங்க. தன்னுடைய சரீரத்தையே நமக்காக பிச்சு கொடுக்கிறார். நம்ம கம்யூனியன் எடுக்கும் போதெல்லாம் அவர் சரீரம் அவருடைய இரத்தம்னு நினைவு கூர்ந்து அந்த திருவிருந்துல பங்கு பெறுகிறோம். அப்போ இப்படி தன்னையே உடைத்து கொடுத்த நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தருக்கு நம்ம மேல உரிமை இருக்குது. என்னுடைய மகன், என் மகா, நான் கிரயம் செலுத்தி ரத்தம் சிந்தி இந்த மகளுக்காக மகனுக்காக நான் சிலுவையிலே கிரயம் செலுத்தி இருக்கிறேன். பாவங்களை நான் சுமந்து கழுவி நான் சுத்திகரிக்கும்படியாக இயேசுவின் ரத்தம் என்ன செய்து நமக்காக சிந்தப்பட்டிருக்கிறது. அந்த விலையேற பெற்ற இரத்தத்தினால பாவக்கரைகளை கழுவி பரிசுத்தமாக்கணும்னு ஆண்டவர் நமக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறார். உயிரோடு எழுந்திருக்கிறார். ஆவியான தேவனாய் அவர் உலாவிக் கொண்டு இருக்கிறார். உங்களுடைய அருகாமையில இருக்கிறார். உங்களுடைய குடும்பத்திற்குள்ள அசைவாடுகிறார். வேலை செய்கிற இடத்துல, பிசினஸ் ஸ்தலங்கள்ல ஆவியான தேவன் அசைவாடி கொண்டு இருக்கிறார். பயத்தை போக்குகிறவர், பாவத்திலிருந்து விடுதலையை கொடுக்கிறவர், கட்டுகளை உடைக்கிறவர், சாபங்களை முறிக்கிறவர், ஜெயத்தை கொடுக்கிறவர், வியாதியை சுகப்படுத்துகிறவராக அசைவாடி கொண்டு இருக்கிறார். அந்த தேவன் சொல்லுகிறாரு, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்களால நீ எப்படி இருக்கிறாய், ஒரு காலத்துல நீ எப்படி இருந்த, இன்றைக்கு நீ எப்படி இருக்கிறாய். வெளிப்படுத்தல் அதிகாரம் 2ஆம் அதிகாரம் முதல் 7 வசனத்துல எபேசு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், 7 நட்சத்திரங்களை தம்முடைய வலது கரத்தில் ஏந்தி கொண்டு 7 பொன் குத்துவிளக்குகளின் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறவர் சொல்லுகிறதாவது. ஆண்டவருக்கு தெரியாம ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு நிறைய பேர் நம்மளை நியாயப்படுத்துவோம்ல, நான் எவ்வளவு நல்லவனாய் வாழ்ந்தேன், என்னுடைய நண்பர்கள் எல்லாம் தப்பு செஞ்சா நான் தப்பு செய்யல. நிறைய பேர் தன்னையே நியாயப்படுத்தி கொண்டு அவங்க தேவனை விட்டு தூரமா இருக்கிறாங்க. வசனம் சொல்லுகிறது, உன் கிரியைகளையும் உன் பிரயாசத்தையும் உன்னுடைய பொறுமையையும் நீ பொல்லாதவர்களை சகிக்க கூடாமல் இருக்கிறதையும் அப்போஸ்தலர்கள் அல்லாதவர்கள் தங்களை அப்போஸ்தலர்கள் என்று சொல்லுகிறதை நீ சோதித்து அவர்கள் பொய்யர் என்று கண்டறிந்ததையும் நீ சகித்து கொண்டிருக்கிறதையும் பொறுமையாய் இருக்கிறதையும் என் நாமத்தின் நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்பட்டதையும் அறிந்திருக்கிறேன். இப்ப பாருங்க, ஆண்டவர் ஒவ்வொரு அசைவையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். இப்போ அதற்கு ஏற்ற பலனை கொடுப்பார். அதுக்காக நான் இவ்வளவு தூரம் நான் இருந்துச்சேன், இப்படிலாம் இருந்திருக்கேங்கிறதுனால என்னுடைய வாழ்க்கையில எல்லா விதத்திலையும் நான் தகுதிப்பட்டுட்டேன்னு சொல்ல முடியாது. நாளுக்கு நாள் அவர் மேல வைக்கிற பாசம் எப்படி இருக்கணும், பெருகி கொண்டே போகணும். கர்த்தருக்காக உழைக்கிற உழைப்பு அதிகமாகி கொண்டே போகணும். ஏன்னா காலங்கள் கடந்து போகுது. இயேசு அதான் சொன்னாரு, என்னுடைய பிதாவினுடைய சித்தம் செய்து முடிக்கிறது என்னுடைய போஜனம், அது செய்து முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அது ஒண்ணுதான் தன்னுடைய கண்களுக்கு முன்னாடி வைத்து அவர் ஓடிக்கொண்டே இருந்தார். அதனால்தான் அப்போஸ்தலர்கள் எல்லாம் தன் பிராணனை கூட அற்பமாய் நினைத்து ஆண்டவரால் வழி நடத்தப்படும் போது அங்கெல்லாம் போய்கொண்டே இருந்தாங்க. பட்டணங்கள் தோறும் உபத்திரவம் தான், கட்டுகள் தான், கண்ணிகள் தான், வலைகள் தான். ஆனாலும் தேவனே அனுப்பினாரானா, அவர் ஆவியானவர் நடத்தினார்னா எங்கேயுமே போகிறவர்களாக அப்போஸ்தலர்கள் அந்த காலங்களிலே காணப்பட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப இதுல நான் பார்க்கும்போது இதெல்லாம் இருக்குது, ஆனா ஆதியிலே நீ கொண்டிருந்த அன்பை விட்டு விட்டாய் என்று உன் பேரில எனக்கு குறைவு உண்டு. நம்ம ஒருவேளை தேவனை மறுதலிக்கல, ஆனா அவர் ஆராதிக்கிறது, தொழுது கொள்ளுகிறது, அவருக்காக ஒரு சாட்சி சொல்லும்போது கூட, ஒரு வேதத்தை தூக்கிட்டு வரும்போது கூட ஒரு கலக்கம் உள்ள, ஐயோ என் வாழ்க்கையில இத்தனை பகுதிகளும் ஒரு இருளா இருக்குதே, எல்லாரும் பார்க்குறாங்களே, இது அவமானமா இருக்குதே அப்படிலாம் நினைச்சு குழம்புகிற பிள்ளைகள் அநேகர் இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, விசுவாச ஓட்டத்தை இது தடுக்கக்கூடியதாய் காணப்படுது. நீ என்ன செய்யாத, விசுவாச ஓட்டத்திலே நீ விழுந்து போயிராத, நீ விழுந்து போயிராத என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. விசுவாசம் சோதிக்கப்படலாம், ஆனா நீ பொன்னாக விளங்க வேண்டும். எபிரேயர் 11:6 தான் சொல்லப்பட்டிருக்கு. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருக்கிறது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டு என்றும் தம்மை தேடலுக்கு பலனளிக்கிறார் என்று நம்புகிறது தான் விசுவாசம். அப்போ இப்படிப்பட்ட விசுவாசம் சோதிக்கப்படலாம், புடமிடப்படலாம். ஆனா எல்லாமே நம்மை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலை நிற்கிறதுக்காக மட்டும்தான். அப்ப அதை நாம நினைத்து கொண்டு போனோமானா மோசேயை போல எந்த மயக்கங்களும் இல்லாதபடிக்கு, எந்த இடத்துலையும் ஒரு லக்ஸரியஸான காரியத்தை பார்க்கும்போது நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு காரியம் நடந்துட்டா சரண்டர் ஆயிடுவாங்க நிறைய பேர். நினைத்து கூட பார்க்காத வாழ்வை எனக்கு கொடுத்தீர்னு உடனே சரண்டர் ஆயிரும். மோசே சரண்டர் ஆகல, யாருக்குமே விட்டு கொடுக்கல. தன்னுடைய தேவனுடைய அழைப்பு தமையில இருந்ததுனால அவர் ஓடிக்கொண்டே இருந்தார். லக்கை நோக்கி ஓடினார். ஆவியானவரை ஓட வைத்தார்னு கூட நம்ம சொல்லலாம். அப்ப இன்றைக்கு நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது? ஆதி அன்புல எதுல நம்ம விழுந்துச்சோமோ அதுல எழுந்து நிற்கிறதுக்கு இன்றைக்கு நாம் நம்மை ஒப்பு கொடுப்போம். அப்போஸ்தலர் 20:22-28 கூட வாசிக்கும் போது, ஆவியிலே கட்டுண்டவனாய் எருசலேமுக்கு போகிறேன். நம்ம போற இடமெல்லாம் வருஷத்தை நன்மையால் முடி சூட்டுகிற பாதைகளை நெய்யாய் புளி செய்வர்னா அதுக்கு காரணம் நம்ம எங்க போனாலும் சக்சஸ் சக்சஸ் தான், ஒண்ணுமே நமக்கு துன்பமே இல்லை, இன்பமான மகிழ்ச்சியான பாதையிலே நம்ம நடத்தப்படுவோங்கிறது இல்லை. பட்டணங்கள் தோறும் கட்டுகளும் உபத்திரவங்களும் எனக்கு வைத்திருக்கிறது என்று பரிசுத்த ஆவியானவர் பட்டணந்தோறும் தெரிவிக்கிறதை அறிந்திருக்கிறேன். ஆவியானவர் நமக்கு சொல்லுவார். இந்த காரியங்கள் பாருங்க, நம்ம ஒரு இடத்துக்கு போகும்போது நமக்கு ஒன்றும் தெரியாது. ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு நாட்டுக்கு போகிறோம், ஒரு ஊருக்கு போகிறோம், வீட்டுக்கு போகிறோம், என்னெல்லாம் இருக்குது நமக்கு தெரியாது. ஆனால் ஆவியானவர் என்ன செய்கிறாரு? அதற்கு ஏற்ற அபிஷேகத்தை கொடுத்து, அக்கினியை கொடுத்து, அதற்கேற்ற ஆலோசனைகளை கொடுத்து, அதுக்கு முன்பாகவே சில வழியில நம்மளை நல்லா ப்ரிப்பேர் பண்ணி, நல்லா ஆயத்தப்படுத்தி, மனதில் சிந்தனையில் ஒரு தீர்மானத்தோடு தான் நம்மளை கொண்டு செல்லுகிறார். அப்போ நமக்கு தெரியும், ஆக மொத்தம் நான் போகிற இடமெல்லாம் எனக்கு ரொம்ப அருமையான பாதை இல்லை, கொஞ்சம் கஷ்டமான பாதைகள் உண்டு. வசனம் சொல்லுகிறது, பட்டணங்கள் தோறும் உபத்திரவம் இருக்கிறது என்று ஆவியானவர் சொன்னாலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து நான் கவலைப்படேன். என் பிராணனையும் அருமையாக எண்ணேன். என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடு முடிக்கவும். தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ண ஆண்டவர் எதுக்கு என்னை தெரிந்து கொண்டாரோ, எப்படிப்பட்ட ஊழியத்தை என் கரத்துல கொடுத்தாரோ, எப்படிப்பட்ட ஒரு குடும்ப வாழ்க்கையில இணைத்தாரோ. நம்ம நிறைய பேருக்கு அந்த குடும்ப வாழ்க்கையில வர போராட்டங்களை சந்திக்க முடியறதே கிடையாது. ஊழியத்துல நம்ம நிற்கிறோம், அதே போல குடும்பத்திலையும் வருகிற எல்லா போராட்டங்களையும் ஜெயிக்க வேண்டும். இருக்கிறது ஒரு வாழ்க்கை, ஜெயித்து காண்பிப்பேன் ஆண்டவருடைய துணையோடு என்கிற ஒரு வைராக்கியம் நமக்கு தேவை. சரி, இதை விட்டுடலாமா அப்படின்னு சொன்னா நிச்சயமா நம்ம விட்டு போக முடியாது. அப்ப கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இன்னைக்கு அநேகர் என்ன செய்வாங்க, வித்ட்ரா பண்ணிட்டு போயிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இல்லை, இங்க சொல்லப்பட்டிருக்கு, அவர் எனக்கு கொடுத்த ஊழியத்தை நான் நிறைவேற்ற வேண்டும். அப்போ அவர் போகிற இடமெல்லாம் என்ன செய்கிறாரா, மந்தைக்கு சபைக்கு நல்ல ஆலோசனைகளை கொடுக்கிறார். அதனால் சொல்றாரு 27ஆம் வசனம், எல்லா இரத்த பழிக்கும் நான் நீங்களாகி இருக்கிறேன். நம்ம போகிற இடத்துல ஒருவேளை குடும்பங்களில் கூட நம்ம உறவுகள் நடுவில் நம்ம போகும்போது நண்பர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சொல்ல வேண்டியதை சொல்லிடணும். அவங்க கேட்க வேண்டியது அவங்களுடைய கடமை. அதுக்காக நாம் ஜெபித்து கொண்டே இருக்கும்போது கர்த்தருடைய ஆவியானவர் ஒருபோது அவர்களை நரக அக்கினியில விழ விட மாட்டார். ஏன்னா வசனம் சொல்லுகிறது போல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசி, அப்பொழுது நீ உன் வீட்டார் அனைவரும் ரட்சிக்கப்படுவீர்கள்னு சொல்லி அந்த தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறார். அதனால இன்னைக்கு விசுவாசம் இல்லாம நம்ம வாழ்க்கையில ஒரு நன்மையும் பெற்றுக்கொள்ளவே முடியாது. ஆண்டவர்கிட்ட எவ்வளோ நம்ம ஜெபம் பண்ணாலும் கூட நம்ம என்ன செய்யணும், அந்த விசுவாசத்தை காத்து கொள்ள வேண்டும். எதற்காக அழைத்தார்? அழைத்தவர் எதற்காக? நித்திய கன மகிமையை சுதந்திரிக்கும்படி அழைத்தார். அந்த அழைப்புக்கு நம்ம ஒன்றும் அவ்வளவு பாத்திரவான்களா நடந்து கொள்ளுகிறது இல்லை. சில பாடுகள் வழியாக நடத்துகிறார். விசுவாச சோதனைகள் வருகிறது. ஒரு இடத்துல இருந்து தூக்கி எறியப்படுகிற நிலைமை வருகிறது. பயத்தோடு காலடி எடுத்து மோசேயை போல நம்ம வனாந்திர வாழ்க்கையில செல்ல வேண்டிய காலங்கள் இருக்கிறது. இப்படி எந்த பாதையில போனாலும் அவர் மீது வைத்த அன்புல ஒரு துளி கூட நகராதபடி அவர் மீது அந்த அன்பிலே பெருகுகிற ஒரு கிருபை நம்ம பெற்றுக்கொண்டோமானா ஆண்டவருடைய மனசு மகிழும். தேவன் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவன், இந்த சத்தம் கேட்ட நாங்க எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே உமக்கு நன்றி. விசுவாசம் சோதிக்கப்படும் போதெல்லாம் நாங்கள் சோர்ந்து போகாதபடி இன்னும் அதிகமாய் உம்மிடத்தில் எங்களை அர்ப்பணித்து ஜெயம் பெற கிருபை தருவீராக. இந்த மாதமெல்லாம் ஆண்டவரே நீர் எங்களுடைய கைகளின் பிரயாசத்தை நாங்கள் சாப்பிட பாக்கியம் நன்மை உண்டாயிருக்க, எங்களுடைய விதைகள், நாங்கள் விதைக்கிற விதைகள் ஒன்று 30, 60, 100 பலனளிக்க கிருபை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். போகிற இடமெல்லாம் உடைய வார்த்தைகளை விதைத்து அதன் மூலம் அநேக ஆத்துமாக்களை அறுவடை செய்து எங்கள் வாழ்க்கையை ஓட்ட எங்கள் குடும்பங்களிலே எங்களை வல்லமையாய் பயன்படுத்த ஆண்டவரே, உபத்திரவங்களால் சோர்ந்து போய் அந்த ஆண்டவரையே மறுதலிக்கிற அநேகம் பிள்ளைகள் நடுவில் நாங்கள் வைக்கப்பட்டால் உங்களை ப்ரூவ் பண்ண எலியாவை போல எங்களை எடுத்து பயன்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. உங்க பிள்ளைகளை கைவிடாது இருப்பீராக. சோர்வுகளை மாற்றும் ஆசீர்வதியும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.